Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் டைமில் எடுத்ததுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கட் கட்டிங் போர்டு வந்து பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு, உடஞ்சிருச்சு. அதனால் சரி இதுக்கு மேலே பிளாஸ்டிக் வந்து வாங்க வேணாம், நம்ம வந்து வுட்டிலே வாங்கிக்கலாம் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டிருந்து கரெக்டாக வந்துருச்சு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு ஊருக்கு கிளம்பணும், அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி கிளம்பிட்டோம். ஊருக்கு போயிட்டு வந்துட்டு நாங்கள் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். அங்கேருந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போனோடனே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வண்டியை வந்து ஸ்டாண்டில் போட்டுட்டு ஊட்டிக்கு பஸ் இருக்குது, சரி ஏறி போயிடலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதில் ஏறினோடனே பார்த்திங்கன்னா ஊட்டிக்கு ஏன்னா இடம் இல்லை, பசங்களை வச்சுட்டு உக்காந்துட்டு தான் போக முடியும். அதனால் இடமே இல்லை. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நாங்கள் மேட்டுப்பாளையம் போயிட்டு மேட்டுப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு போகலான்னு பார்த்தா அங்கேயும் பார்த்திங்கன்னா இடம் கிடைக்கல. சரி அப்படின்ட்டு குன்னூர் போயிட்டோம். குன்னூர் போய் அப்புறமா வந்து பஸ் மாற்றி போய்க்கலாம் அப்படின்ட்டு சரின்ட்டு முடிவு பண்ணியாச்சு. பஸ் வந்து ஃபஸ்ட்டு மேலே ஏறும்போது அப்படியே ஒன்றும் தெரியல. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி பார்க்கும்போது அப்படியே மலையாக தெரிஞ்சப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் மேலே வந்து ஓட்டிகிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. டிரைவர்லாம் பார்த்திங்கன்னா மெதுவாக தான் போகணும், இருக்குது நம்மளையும் வச்சுட்டு அத்தனை பேர்த்த வச்சுட்டு மெதுவாக ஓட்டிகிட்டு போகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்போ மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர் வந்து குன்னூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஊட்டிக்கு பஸ் ஏறிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. மக்கள் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதுலேருந்து இன்னும் பார்த்திங்கன்னா கோத்தகிரி அந்த மாதிரி நிறைய இன்னும் ஊர்லாம் இருக்குது. அப்புறம் வீடு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வீடு இருக்குது பாருங்கள், அவ்வளோ வீடு. கீழேலாம் வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக இருக்கும். இங்கே வந்து அப்படியே ஒன்று மேலே ஒன்று கொஞ்சம் அடுக்கடுக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்க்கவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, பார்க்கவும் நல்லா இருக்குது. ஆனால் இங்கே வந்து இவ்வளோ பெரிய வீடு ஊர் இந்த மாதிரிலாம் இருக்குங்கிறத பார்க்கவே எனக்கு கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஊட்டிக்கெலாம் வந்ததே கிடையாது. நானும் வந்ததில்லை, பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்ததில்லை. ஆனால் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கு சம்மந்தமாக இங்கே வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் டைம் வரனால எனக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஊட்டின்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் இவ்வளோ பெருசு, இவ்வளோ இன்னும் இதுக்கப்புறமும் ஊர் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே வீடு இவ்வளோ வீடு இருக்குது. இந்த வீடு கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜல்லி, ஒரு கம்பி, இதெல்லாம் சிமெண்ட்டு, இதெல்லாமே வந்து கீழே இருந்து தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எப்படின்னு தெரியல, இங்கேயே இருக்குமா இல்லை கீழே இருந்து தான் கொண்டு வருவாங்களா? ஆனால் அப்படி கொண்டு வரதா இருந்தாலும் வண்டியில் கொண்டு வரதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தானே. வண்டியில் வண்டி ஓட்டுறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். மேலே ஏறும்போதும் கொஞ்சம் கஷ்டம்தான், கீழே இறங்கும் போதும் அதை விட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயமாக தான் இருந்தது பார்க்க. இங்கே இவ்வளோ வீடு இருக்குது, கடைகள் இருக்குது, பார்க்கவும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. கொஞ்சம் எங்கேயோ வந்த மாதிரி இருந்தது, ஆனால் நல்லா இருந்ததுங்க பார்க்கறதுக்கு.
ஊட்டிக்கு நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் பக்கத்தில் வந்து ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஊட்டி தான். அவங்க பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம். அதுக்கு தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கோம். இவங்களோட அந்த ஃபங்க்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கும். நிச்சயதார்த்தம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வரங்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. ஏன்னா நாங்கள் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு இடமும் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காம பஸ் மாறி மாறி வந்தனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். என்னென்ன வச்சுருந்தாங்கன்னா இந்த மாதிரி கேசரி வச்சுருந்தாங்க, அப்புறம் பிரியாணி, தயிர் பச்சடி, அப்புறம் சப்பாத்தி, குருமா அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் போக சாப்பாடு, சாம்பார், ரசம், இந்த மாதிரி புளிக்குழம்பு, வடை, இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு இருந்தோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. விசேஷமும் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு சரி கொஞ்ச நேரம் உள்ளே உக்காந்துருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். வந்தோடனே பார்த்திங்கன்னா உள்ளே சவுண்டு கேட்டுகிட்டு இருந்தது. பார்த்தா எல்லோரும் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்போவுமே ஊட்டியில் வந்து ஊட்டி ஃபங்க்ஷன் அப்படின்னா எங்கே நடந்தாலும் இந்த மாதிரி டான்ஸ் வந்து ஆடுவாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்களாம் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக ஹாப்பியாக வந்து ரொம்ப நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. உள்ளே என்னடா சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தா இந்த மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க. இதே மாதிரியே வந்து கோயம்புத்தூர்லேயே ஒரு ஊட்டிக்காரங்க ஃபங்க்ஷன் ஆஃபீஸில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருந்தோம். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் நல்லா ஜாலியாக இந்த மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து கொஞ்சம் பெருசாக இடம் இருந்தனால ரவுண்டாக ஆடிட்டு இருந்தாங்க. ரொம்ப பெரிய ரவுண்டு, எல்லாரும் ஒன்று போல் அழகாக ஆடிட்டு இருந்தாங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் சின்னதாக இருக்கிறனால எல்லாரும் சின்ன இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பேர் தான் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா ஆள் வந்து நிறைய பேர் கூடிட்டாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஹோட்டலில் நடந்தது. அதுலேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி என்ன பொட்டானிக்கல் கார்டன் வந்து இருந்தது. சரி அங்கே போயிட்டு போகலாம், ஏன்னா வந்ததே இல்லை ஊட்டிக்கு, சரி வந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். அப்புறம் வந்த வெளியில் வந்தவொடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வேணும் அப்படின்னு ரெண்டு பேருமே வாங்கிட்டாங்க. உள்ளே வந்து பார்த்தா எவ்வளோ பேர் உள்ளே இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே தான் வந்து ஃப்ளவர் ஷோலாம் நடக்கும் அந்த மாதிரி சொன்னாங்க. நல்லா இருந்தது பார்க்க. உள்ளே வந்து கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூ நல்லா இந்த மாதிரி பூச்செடிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்க அவ்வளோ நல்லா இருந்தது. எந்த பூவுமே நம்ம பார்த்த மாதிரி இல்லை, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்புறம் பார்த்துட்டு நிறைய பேர் அங்கே இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு சரி ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்ட்டு ஃபோட்டோ வந்து எடுத்துட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. இன்னும் நிறைய இருக்குது சுற்றி பார்க்குறது அந்த சைடெலாம். அதனால் சரி போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. பசங்களையும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் கூட அடக்கவே முடியல. அதனால் சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. வெளியில் வந்தவொடனே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பசங்கள்லாம் ஜாலியாக சின்ன சின்ன பசங்கள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. பெரியவங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த புல்லில் வந்து அப்படியே படுத்திருந்தாங்க. அந்த புல்லில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கால் வச்சோடனே அதெல்லாம் அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொற்று போடாமல் இருக்கவே முடியாதட்டிருக்கு. அதனால் இந்தியா மேப் இருந்தது. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு அதுகிட்ட ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது கிளம்பியாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா மரம் வந்து இங்கே இருந்து அது வந்து கல்லாயிருச்சு அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதையும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கேள்விப்பட்டது கூட இல்லை. பா இதையும் வந்துட்டு பார்த்துட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேப்பில் வந்து புல் வந்து வளர விட்டுருவாங்களாம் அந்த இந்த என்ன ஃப்ளவர் ஷோ நடக்கிற டைமில். அப்போ வந்து இதில் புல்லெல்லாம் வளர்ந்து இதே ஷேப்புக்கு வந்து அந்த புல்லெல்லாம் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு அப்படின்னு போட்டு கீழே வாய்மையே வெல்லும் அந்த மாதிரிலாம் போட்டு தமிழ்நாட்டோட சின்னம் வந்து அங்கே இருந்தது. அதையும் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ப எல்லாரும் உக்காந்து படுத்திருந்தாங்க, விளையாண்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. அங்கே வந்து நாங்களும் கொஞ்சம் நேரம் உட்காந்து இருந்துட்டு பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தான் பாருங்கள், உருண்டு பிறண்டு எப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க, ஜாலியாக இருந்தது. அவங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் விளையாடலாம் அப்படின்ட்டு அவங்களும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பெரியவங்களாம் இந்த மாதிரி படுத்திருந்தாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துட்டு சரி கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா படங்கள்லாம் இங்கே நிறைய எடுத்திருக்காங்க. படங்கள், பாட்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எடுத்திருக்காங்க. எங்கள் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வந்த கேப்பில் இந்த ஒரு இடம் தாங்க சுற்றி பார்க்க முடிஞ்சுது. அதனால் பார்த்துட்டு நாங்கள் வந்து சரி ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடியுதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.